வணக்கம் நண்பர்களே. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் அவர்களிடம் நேர்காணல் நடத்தியது பிபிசி. அதில் ஒரு கேள்வி, பிரதமர் மோடியினுடைய ஆட்சியில் தனிநபர் சுதந்திரம், கருத்து வெளிப்படுத்தும் உரிமை, கருத்துரிமை என்று வைத்துக் கொள்ளலாம், பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை மற்றும் சமூக ஆர்வலர்கள், அரசுக்கு எதிராக எழுதுபவர்கள், அரசுக்கு எதிராக என்றால் விமர்சனம் செய்பவர்கள், எதிராக என்றால் எதிர்த்தன்மை அல்ல, அரசினை விமர்சனம் செய்பவர்கள் என்று பலரும் ஒடுக்கப்பட்ட பொழுது நீதிமன்றங்கள் அவர்களை காப்பாற்றியதா? ஏனென்றால் இதெல்லாம் ஒடுக்கப்பட்டதாக சர்வதேச அரங்கில் ஒரு பேச்சு எழுந்த பொழுது இந்திய உச்ச நீதிமன்ற நீதிபதியாக, தலைமை நீதிபதியாக நீங்கள் என்ன செய்தீர்கள்? உங்களுடைய பங்களிப்பு என்ன? இதை குறித்து சந்திரசூட் அவர்களின் பதில் கீழே ரிலேட்டட் லிங்க்கில் அந்த முழு வீடியோவும் இருக்குது, அதில் போய் பாருங்கள். முழுமையாக அவருடைய பதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்கிறத விட உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.